Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டான சோப் டப்பி, கோல்கேட் பேஸ்ட்டு கவரு, இந்த மாதிரி வேஸ்ட்டான பேப்பர் கப்பு, இதையெல்லாம் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம நம்மக்கிட்ட வேஸ்ட்டான அட்டைப்பெட்டி இருந்ததுன்னா அதில் ஒரு அட்டை ஷீட் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நீங்கள் எந்த சோப் வாங்குறீங்களோ அந்த சோப்போட இந்த மாதிரி எம்டி பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் கத்திரிக்கோல், ஃபெவிபாண்டு, ஒரு கலர் சீட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட்டான பேனா மூடிகளாக இருந்ததுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இதையை கட் பண்ணிவிட்டு இதில் சீட்டை வந்து ஒட்ட வச்சுட்டு நம்ம வந்துடலாம். இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் இதில் வந்து ஏ ஃபோர் சீட்டு தான் ஒட்ட வச்சுருக்கிறேன். ரெண்டு பேனா மூடி வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இதில் கலர் சீட்டு ஒட்ட வச்சுட்டு மேலே உள்ளன் த்ரெட்டு ஆணியில் மாட்டுறதுக்கு மாட்டி வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம இதைய எதுக்காக உபயோகப்படுத்த போகிறோம்னு பார்க்கலாம். முன்னாடி ஹாலில் மாட்டி வச்சுட்டேன்னா இந்த மாதிரி நம்ம கீ ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய வண்டி சாவியெல்லாம் இதில் மாட்டி வச்சிடலாம். அதே சமயத்தில் நம்ம மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது லிஸ்ட் எழுதி கொடுக்கறக்கு வேஸ்ட் பேப்பரெல்லாம் இதில் போட்டு வச்சுட்டோன்னா, அவசரத்துக்கு ஒரு பேனாவும் வச்சுட்டோன்னா எழுதி கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம இதுக்கு தான் இதையே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கும் ரெண்டு சோப் பாக்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஏ ஃபோர் சீட் வந்து நான் இந்த சோப் பாக்ஸில் வந்து நான் ரெண்டுமே ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இதில் வந்து கலர் பேப்பர் வந்து நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். சீப்புகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய மேக்கப் திங்ஸ் எல்லாம் இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள், வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற சோப் பாக்ஸு எவ்வளோ அழகாக நமக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பட்டரெல்லாம் வாங்கும்போது நமக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடாமல் இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுடைய கிட்ஸோட ஸ்டிக்கர் பொட்டுக்களை நம்ம இதை ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அங்கங்கே தூக்கி போட்டுருவாங்க. அதையெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி இதில் எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு ரேக்கில் வச்சுட்டோன்னா அவங்க பார்த்து எடுத்து யூஸ் பண்ணுறது கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அட்டை சீட் தான். இதில் வந்து நம்ம ஒரு பிளேட் ஒன்று வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கிஃப்ட் பேப்பர் வந்து நம்ம சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கோ எம்டி கோல்கேட் பேஸ்ட்டு பாக்ஸ் தான் எடுத்து வச்சுக்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனா மூடி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இதை நான் பண்ணி வச்சது தான் நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன். நான் அதை தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் இது ஏற்கனவே செஞ்ச பீஸ் தான். இதில் பாருங்கள், நான் கலர் செலோ டேப்பு சுற்றி இருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு பேனா மூடி வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ இதை எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
நம்ம வீட்டு குழந்தைகளோட பேனா, பென்சிலு, ஸ்கெட்ச் பென்சில்ஸு அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அவங்களோட டேபிளோட சாவி, அதுக்கப்புறம் ரூம் சாவி, இதை எல்லாமே நான் இதில் மாட்டி வச்சுருக்கிறேன். ஒரே இதில் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிறனால நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப வசதியாக இருக்கும். வேஸ்ட்டான எம்டி கோல்கேட் பேஸ்ட்டோட பாக்ஸ் தான் இவ்வளோ க்யூட்டாக நமக்கு யூஸ் ஆகிருக்குது. பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் ஒரு ஃபேன்சி பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வந்து தூக்கி போடாமல் நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ நான் காமிக்கிறேன். இதில் டெய்லரிங் மிஷினுக்கு தேவையான த்ரெட்டு, பாபின் கேஸ் அதெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இதை வந்து ஃபங்க்ஷனுக்கு வா வாங்கின காசு மாலை பாருங்கள், இந்த மாதிரி ஜடக்கி வைக்கிற ஹேர் கிளிப்புகள் இந்த மாதிரி எல்லாமே நான் எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி அழகான பாக்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேப்பர் கப்புகளாக இருந்தோன்னா இதையெல்லாம் எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது மேலே இருக்கிற இந்த விளிம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கோல்டன் கலர் ரிப்பன் வந்து நான் சுற்றிட்டு வந்துடுறேன். நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறேன், நான் அது உங்களுக்கு காமிக்கிறேன். கோல்டன் கலர் த்ரெட்டு நான் இதில் சுற்றியாச்சு. கீழே வந்து ஒரு ஹெவியான அட்டை ஷீட் வச்சு நான் சுற்றியிருக்கிறேன். மேலே வந்து அந்த கட் பண்ண மேலே இருக்கிற விளிம்பை வந்து இந்த மாதிரி நான் ரிப்பனை சுற்றிக்கிட்டு பூங்குத்தி வைக்கிறதுக்கு நான் இதைய ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணலாம். முன்னாடி ஹாலில் வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி டக்கர் பீஸாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம காயின் கலெக்டிங் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.